வரலாறு காணாத பெருமழையில தென்மாவட்டங்கள் தத்தளிச்சிட்டு இருக்க நிலையில களத்துல தூத்துக்குடி மாவட்ட கலெக்டரோட அதிர்ச்சி அளிக்கிற குரல் பதிவு எல்லாரையுமே உரைய வைக்குது ஹலோ சார் வணக்கம் சார் வணக்கங்க உங்களுக்கு வந்து தாமிரபரணி ரிவர் ஓரமா எத்தனை வில்லேஜ் வருது ஒரு பதினஞ்சு வில்லேஜ் வருது சார் பதினஞ்சு வில்லேஜ் வருதா எவ்வளவு இருக்கும் சார் எல்லாம் ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டருக்குள்ள சார்

இப்போ கண்டிப்பா அவங்க தூங்கிட்டு இருக்க நேரத்தில் ஊருக்குள்ள தண்ணி வந்ததுன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது சரிங்க சார் வர வரேன் வரலாம் யார் சொன்னாலும் கேட்காதீங்க எல்லாரையும் வலுக்கட்டாயமா வெளியேற்றுங்க சரிங்க சார் சரிங்க சார் எல்லாரையும் வலுக்கட்டாயமா நீங்க இவர் என்ன மகளிர் திட்டங்களையும் சொல்லியிருக்கேன் செல்ஃப் ஹெல்ப் குரூப்ஸ்யும் சொல்ல சொல்லியிருக்கேன் சரிங்க ஏடி பஞ்சாயத்துக்கிட்ட தலைவர் வார்டு மெம்பர் எல்லாம் சொல்ல சொல்லிருக்கேன் சரிங்க சார் என்ன நீங்களும் என்ன பண்ணுவீங்கன்னு தெரியல ஒரு அலர்ட் கொடுத்து எல்லாரும் தூங்கிட்டு இருந்தா கூட எழுப்பி எல்லாரும் வெளியே கூப்பிட்டு வாங்க தேவைப்பட்டா நான் ஆர்டிஓ கிட்ட வண்டி சொல்லியிருக்கேன் சரிங்க சார் வண்டி எல்லாம் கூப்பிட்டு போய் எல்லாரையும் அந்த கிராமத்தை ஃபுல்லா வீட பூட்டிட்டு வெளியில வந்துரு சொல்லுங்க சரிங்க சார் நீங்க அப்புறமா எங்க ரிலீஃப் சென்டர் போட்டு போறது என்ன சாப்பாடு போடுறதுங்கிறது பின்னாடி பாத்துக்குவோம் சரிங்க சார் சரிங்க சார் இப்போ நம்ம டாப் ப்ரையாரிட்டி வந்து உயிரை காப்பாத்துறதுதான் சரிங்க சார் சரிங்க சார் சரிங்க ரொம்ப டேஞ்சரான சுச்சுவேஷன் சரி இதுக்கு மேல எனக்கு எவ்வளோ இத வந்து எவ்வளவு முக்கியங்கறத சொல்ல முடியுங்கேட் பண்ணிக்கோங்க திட்டம் பஞ்சாயத்து தலைவர் எல்லார்ட்டையும் பேசுறேங்க தலைவர்கிட்ட உடனே பேசுங்க அங்க இருக்கக்கூடிய வார்டு மெம்பர் எல்லார்டையும் உடனே பேசுங்க சரி உங்ககிட்ட யார் யாருன்றோ நம்ம அந்த பதினைஞ்சு வில்லேஜ் இருக்கு இல்லையா சார் ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் தாண்டி கூட வருவீங்க சொல்ல முடியாதுங்க சரிங்க சார் சரிங்க சார் கொஞ்சம் இனி என்ன ஒரு லட்சம் கியூ சிக்ஸ் வர போகுது சரிங்க சார் நமக்கு இன்னும் ஒரு நாலு மணி நேரம் டைம் இருக்கு அதிகபட்சமா சரிங்க சார் அதிகபட்சமா நாலு மணி நேரம் அவ்வளவுதான் சரி சரிங்க சொல்லிருங்க ஊருக்குள்ள ஊருக்குள்ள தண்ணி வரப்போகுதுன்னு சொல்லிடுறீங்க சரிங்க சார் சரிங்க சார் நூறு சதவீதம் ஊருக்குள்ள தண்ணி வரப்போகுது இதுல எந்த சந்தேகமும் கிடையாது மழைனால கிடையாது சார் மழைனால கிடையாது டேம்ல இருந்து திறந்த தண்ணினாலன்னு சொல்லிடுங்க சரிங்க சார் சரிங்க சார் கொஞ்சம் இம்மிடியா சரி உடனே ஆக்ட் பண்ணுங்க சரிங்க தேங்க்யூ சார் டைம் இல்ல கொஞ்சம் சரிங்க சார் சரிங்க